ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஐந்தாம் திருமொழி மூன்றாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். நாம் இப்போது நம் வீட்டில் இல்லை, அலுவலகத்தில் இல்லை, ஊர்தியில் இல்லை, செல்போன் முன்னாடியோ டிவி முன்னாடியோ லேப்டாப் முன்னாடியோ இல்லை, ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். நம் முன்னாடி பெரியாழ்வார் யசோதையும் பதினோரு மாதம் நிரம்பிய குட்டி கண்ணனும் எழுந்தருளி இருக்கிறார்கள். பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் சேர்ந்து கொண்டு கண்ணபிரான்ட்ட கொஞ்சம் அந்த செங்கீரைங்கிற நாட்டியத்தை ஆடி காட்டுப்பா, கைகளை அசைத்து தலையை ஆட்டி ஒரு திருவடியை ஊன்றி ஒரு திருவடியை உயர்த்தி கொஞ்சம் செங்கீரை ஆட்டம் ஆடு ஆடு என்று நாமும் கண்ணன்ட்ட பிரார்த்திச்சுட்டு இருக்கோம். அவனுக்கோ எப்படியாவது இதுக்கு ஒரு பத்து பாட்டை வாங்கிடணும்னு ஆசை, அதனால சாமான்யமாக ஆடுவதாக தெரியவில்லை. அப்போ பெரியாழ்வார் யசோதை இதுவரை பகவான் அடியார்களுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கான் அதை பட்டியலிட்டுண்டே வரா. எங்க அடியார்களான எங்களுக்காக இவ்வளவு பண்ணும் நீ ஒரு நாட்டியமாடுன்னு சொன்னால் ஆடமாட்டாயா? நீ பிரம்மாவுக்கு எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணினாய், இந்திரனுக்கு எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணினாய், மதுராவில் உள்ள பெண்களுக்கெல்லாம் அருள் புரிந்தாய், நப்பின்னை பிராட்டிக்கு அருள் புரிந்தாய், இந்த பெரியாழ்வார் யசோதைக்கு பண்ண மாட்டாயா என்று கேட்பதுதான் மூன்றாவது பாசுரம். பெருமாள் பிரம்மாவுக்கு அனுகிரகம் பண்ணார், இந்திரனுக்கு பண்ணினார், மதுராவில் உள்ள பெண்களுக்கு செய்தார், நப்பின்னை பிராட்டிக்கு செய்தார். இவாளுக்கெல்லாம் செஞ்ச நீ எனக்கு செய்ய மாட்டாயா? நான் கேட்பது ஒன்றே ஒன்று, செங்கீரை நாட்டிய மாடு ஆடிக்காட்டுன்னு பிரார்த்திப்பதுதான் மூன்றாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? நம்முடை நாயகனே, நான் மறையின் பொருளே, நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு ஒரு கால் தம்மனை ஆனவனே, தரணி தலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே, வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருமவனே, அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. நம்முடை நாயகனே, நான்மறையின் பொருளே, நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனை ஆனவனே, தரணி தலமுழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே, வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருமவனே, அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, எங்களுக்கெல்லாம் நாயகன்டா நீ. நாயகன் தலைவன் என்று இருக்கக்கூடியவன் தொண்டர்களுக்கு என்ன ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பானாம். உன் தொண்டர்களாகிய நாங்கள்லாம் என்ன கேட்கிறோம்? காசு பணமா கேட்கிறோம்? கண்ணார உன்னுடைய நாட்டியத்தை தானே காண விரும்புகிறோம். நம்முடைய எங்களுக்கெல்லாம் நாயகனே, நாயகனாக, தலைவனாக, சுவாமியாக, எஜமானாக விளங்குபவனே, நாங்கள்லாம் உன் தொண்டர்கள்பா. நீ செங்கீரை நாட்டியம் ஆடினா நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் சுற்றி அமர்ந்து கொண்டு கைத்தட்டி எங்க கிருஷ்ணன் குட்டி கண்ணன் எவ்வளவு அழகா ஆடுறான்னு சொல்லி கைத்தட்டி ரசிப்பதற்காக காத்திருக்கிறோம். நம்முடைய நாயகனே. யார் யாரையோ எங்களுக்கு விருப்பமான கதாநாயகன், அவர் நடனம் ஆடினா பிடிக்கும், அவர் ஸ்டைல் பண்ணா பிடிக்கும்னு சொல்றோம். நமக்கு உண்மையான நாயகன் யாருன்னா நம்ம குட்டி கண்ணன். அவன் செங்கீரை ஆடுவதை அல்லவோ நாம் ரசிக்க வேண்டும். நம்முடைய நாயகனே. சரி, வேற யாரும் நமக்கு நாயகன் கிடையாது, பகவான் தான் நாயகன்கிறோம். இது எங்கேருந்து புரியுறதுன்னா நாலு வேதமும் அதைத்தான் சொல்றது. அதைத்தான் நான்மறையின் பொருளே என்று அடுத்த தொடராக பெரியாழ்வார் யசோதை வச்சிருக்கா. நீ எங்களுக்கு நாயகன்னு எதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம்னா நான் மறை, நான்கு வேதங்கள் இருக்கே, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். நான் மறையின் அந்த நாலு வேதங்களுக்கும் பொருளே, ஆழ்பொருளாக இருப்பதே நீதானே. அந்த வேதங்கள் என்ன சொல்றது? பதிம் விஸ்வசிய ஆத்மேஸ்வரம், அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் தலைவன் பகவான். எஸ்ய ஆத்மா சரீரம், இந்த ஜீவாத்மா பகவானுக்கு உடலாக, பகவானை உயிராக கொண்டு அவனையே அண்டி இருப்பதுதான் ஜீவாத்மா. இன்னும் எத்தனை எத்தனை இடங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப நான் மறையின் பொருளே, நாலு வேதத்துக்கும் பொருளாக, நான்கு வேதங்களால் காட்டப்படக்கூடிய நாயகனாக நீ அல்லவோ விளங்குகிறாய். அப்ப தொண்டர்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் இல்லையா? இதுவரை நீ பல பேருக்கு செய்தும் இருக்கிறாய். இது வெறும் தியரிட்டிக்கலா வேத புஸ்தகத்துல இருக்குன்னு அர்த்தம் இல்ல, நீ செயலிலும் செய்திருக்கிறாய். நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே, நாலு வேதங்களால் காட்டப்பட்ட பொருளாக எங்களுக்கு நாயகனாக இருப்பவனே, நீ யார் யாருக்கெல்லாம் பண்ணேன்னா பிரம்மாவுக்காக அருள் புரிந்தாய். உன்னுடைய உந்தி தாமரையில் தோன்றினாரே பிரம்மா, அந்த பிரம்மா மது கைட்டபன் என்ற ரெண்டு அசுரர்களிடத்திலே வேதத்தை இழந்து, ஆஹா வேதம் போயிடுத்தே, இனி நான் எப்படி உலகை படைப்பேன்? வேதம் கையில இருந்தாதான் பிரம்மாவால் படைக்க முடியும். வேதத்தை இழந்துட்டார், தொலைச்சுட்டார். நான் என்ன பண்ணுவேன்னு பிரம்மா தடுமாறின போது ஹயக்ரீவனாக அவதாரம் பண்ணி பிரம்மாவுக்கு வேதங்களை மீட்டு கொடுத்தவனே பெரியாழ்வார் சூச்சகமா மறைத்து பாடின ஹயக்ரீவ அவதாரம் இந்த பாசுரம். நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு, நாவினா நாபி உந்தின்னு அர்த்தம். நாவியுள் அந்த தொப்புள்ளேந்து வந்த நற்கமலம், அழகான தாமரை, பெருமாளுடைய உந்தி தாமரை, நாவியுள் நற்கமல அந்த உந்தி தாமரையில் தோன்றிய நான்முகனுக்கு, நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மாவுக்கு ஒரு கால், ஒரு கால்னா முன்னொரு கால், முன்னொரு சமயம்னு அர்த்தம். எப்போ பிரம்மா உலகத்தை எல்லாம் படைத்து அப்பதான் படைப்பு தொழிலை தொடங்கிய சமயம். மது கைட்டபன்னு ரெண்டு அசுரன், அந்த ரெண்டு அசுரனும் பிரம்மாவோட விளையாடுற மாதிரி வந்தான். பிரம்மாவும் விளையாட ரெண்டு பேர் கிடைச்சிட்டாளேன்னு நினைச்சுன்னு அவளோட விளையாடினார். ஆனா விளையாட்டு காட்டுறாப்புல காட்டி பிரம்மாட்டேந்து வேதத்தை அபகரிச்சுன்னு போயிட்டான். அப்ப பிரம்மா கதறினாராம். இதுல பாட்டுல நேரடியா ஹயக்ரீவ அவதாரம்னு இல்லை, ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். பிரம்மா சொன்னாராம், வேதாமே பரமம் சக்ஷுகு, வேதாமே பரமம் தனம். இது அப்படியே ஹயக்ரீவர் வைபவத்தை சொல்லும் போது மகாபாரதத்தில் உள்ள ஸ்லோகங்கள். வேதங்கள் தான் என்னுடைய கண்கள், வேதங்கள் தான் என்னுடைய செல்வம், அச்சச்சோ வேதத்தை இழந்து விட்டேனே என்று பிரம்மா கதறிய அந்த ஒரு நாள் பாட்டு அவ்வளவுதான் இருக்கு, ஒரு கால் அப்படின்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். மது கைட்டபர்களிடம் வேதத்தை இழந்து, என் கண்ணாகிய வேதத்தை இழந்தேனே, என் செல்வமான வேதத்தை இழந்தேனே, இனி என்னால் எப்படி உலகை படைக்க முடியும் என்று கதறிய போது பகவான் என்ன பண்ணானா, தம்மனை ஆனவனே. தம்மனைனா அம்மா தாயின்னு அர்த்தம். தம்மனை ஆனவனேனா தாயாக ஆனான்னு அர்த்தம். என்னன்னா ஹயக்ரீவ அவதாரம் பண்ணி மது கைட்டபர்களை முடித்து வேதங்களை பிரம்மாவுக்கு கருணையோடு மீட்டு கொடுத்து தாய் போல் விளங்கினானா பகவான். அதை ஏன் தம்மனை தாய்ன்னு சொல்லணும்? குதிரையானவனே, ஹயக்ரீவன் ஆனவனே, பரிமுகனானவனேன்னு சொல்லலாமேனா அழகா மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார். ஒரு அம்மா தான் என்ன பண்ணுவா, குழந்தை தப்பே பண்ணாலும் கூட பரவாயில்லடா குழந்தைன்னு தட்டி கொடுத்து அந்த குழந்தைக்கு நல்லது செய்வாளாம். இப்ப மத்தவான்னா இப்படி கற்பனை பண்ணி பாருங்க, பிரம்மாவுக்கு பெருமாள் வேதத்தை கொடுத்தார், வேதத்தின்படி உலகத்தை படைக்கணும்னு சொல்லிட்டார். பிரம்மா மது கைட்டபர்களோட விளையாடி வேதத்தை இழந்துட்டார்னா மத்த எஜமானன்னா என்ன சொல்லுவார்? பாரு, நான் எஜமான், நீ என்கிட்ட தொழிலாளி, நான் உனக்கு வேதத்தை கொடுத்தேன், அதை ஒழுங்கா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. உன் பொறுப்பில் இருந்த வேதத்தை தவற விட்டுட்டு எங்கிட்ட வந்து கேக்குறியா சொல்லுவாரா இல்லையா? ஒரு சாதாரண பேங்க் எடுத்துக்கோங்களேன், அந்த பேங்க்ல கேஷியர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த கேஷியர் யார்ட்டையோ பணத்தை விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கேஷியர் மேனேஜர்கிட்ட ஓடுவார், சார் சார் தெரியாம ஏதோ பணம் காணா போச்சுன்னா இவருக்காக மேனேஜர் போய் பணத்தை மீட்டுன்னு வருவாரா, இல்ல மேனேஜர் பணம் கட்டுவாரா? அவர் என்ன சொல்லுவார், தொபார்ப்பா கேஷியர்னு அந்த சீட்ல உட்காந்துருக்கேன்னா பணம் உன்னுடைய பொறுப்பு, விட்டுட்டேன்னா நீ போய் கண்டுபிடிச்சு கொண்டு வா, இல்ல உன் கையால கட்டு, நான் இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு தான் மற்ற எஜமானர்கள் சொல்வார்கள். ஆனா பகவான் எப்பேற்பட்ட எஜமானன்னா அவனுடைய அடியார்களை நாம கதறின்னு இருக்கோம்னா அம்மாவுக்கு மட்டும்தான் குழந்தைக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா தாம் போய் அந்த கஷ்டத்தை போக்கி குழந்தைக்கு ஆறுதல் சொல்லணுங்கிற எண்ணம் தாயை தவிர இன்னொருத்தருக்கு வராது. அப்ப ஹயக்ரீவர் எவ்வளவு உயர்ந்தவர்னா தானே போய் வேதத்தை தொலைச்சது என்னமோ பிரம்மா, ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், பரவாயில்ல பிரம்மா, வேதம் தானே போச்சு, நான் மீட்டு தரேன்னு குதிரை முகத்தோடு போய் மது கைட்டவர்களை அழித்து வேதத்தை மீட்டு கொடுத்தார்னா தம்மனை ஆனவனே. எந்த ஒரு எஜமானனும் தாயா இருக்க மாட்டான். எஜமான் நம்முட, அதான் அந்த பாட்டுல முதல் அடி பாருங்க, நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே. அப்ப எல்லாருக்கும் நாயகன்னா எஜமான்கிறவர் ஸ்ட்ரிக்டா மட்டும்தான் இருப்பார், தொழிலாளி வேலை தான் செய்யணும் பார். ஆனா நீ எஜமானனாக இருந்தாலும் கூட தம்மனை ஆனவனே, ஒரு தாய்க்கான அன்பையும் காட்டி ஹயக்ரீவனாக வந்து பிரம்மாவுக்கு வேதத்தை மீட்டு கொடுத்தியே, அவ்வளவு பெரிய காரியம். மது கைட்டவர்களை அழித்து வேதங்களை மீட்கக்கூடிய பெரிய காரியம் பண்ண உனக்கு எங்களுக்காக செங்கிரை ஆடுறதெல்லாம் ஒரு விஷயமா, ஆடிக்காட்டு. அடுத்து இந்திரனுக்கும் அருள் புரிந்தாயே, அது என்ன? இந்திரன் மகாபலி கிட்ட எல்லா ராஜ்யத்தையும் இழந்துட்டான். மீண்டும் பாருங்க அதே கதை தான். பெருமாள் இந்திரனை நீ மூ உலகத்தையும் ஆட்சி பண்ணுன்னு சொல்லி ஒப்படைச்சுட்டார். இந்திரனுக்கு தேவையான பணபலம் படைபலம் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். கொடுத்தா இந்திரன் என்ன பண்ணணும்? ஒழுங்கா வச்சுன்னு ஆட்சி பண்ணிருக்கணும். இந்திரன் என்ன பண்ணா, மகாபலிட்ட தோத்து போனா எல்லாத்தையும் இழந்துட்டான். தோத்தா பெருமாள் என்ன சொல்லியிருக்கணும்? அப்பா உனக்கு நான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டேன், மகனே உன் சமத்து, நீ இழந்துட்டேன்னா மறுபடியும் நானா மீட்டு கொடுக்க முடியும் கேட்டிருக்கலாம். கேட்கல. அந்த இந்திரனுக்கு அவன் ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக பெருமாள் என்ன பண்ணார்? வாமனனாக, குள்ள வாமனனாக வடிவெடுத்து இந்திரன் தேர்ந்த ராஜ்யத்தை பறித்த மகாபலியிடம் போய் யாச்சகம் கேட்டு உலகத்தை எல்லாம் அளந்து மீண்டும் இந்திரன்டையே கொடுத்தார். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மகாபலியை பெருமாள் ஏமாத்திட்டார், அவன்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டார், வாங்கி அவரா வச்சிருந்தார். இந்த மகாபலி எந்த இந்திரன்டேந்து எல்லாத்தையும் தட்டி பறிச்சானோ அந்த உரிய நபரான இந்திரன்ட்ட தான் கொடுத்தார். அதான் பாருங்க பாட்டின் அடுத்த பகுதி, தரணி தலம் முழுதும். தரணி தலம்னா பூமின்னு அர்த்தம். தரணி தலம் அப்படின்னா பூமின்னு அர்த்தம். தரணி தலம் முழுதும்னா மொத்த பூமியையும், பூலோகம் மட்டும் இல்ல, தாரகையின் உலகும். தாரகைனா நட்சத்திரம், தாரகையின் உலகம்னா நட்சத்திர மண்டலம், விண்ணுலகம், அதையும் மொத்தமாக தடவி, அதாவது தன்னுடைய திருவடிகளாலே தீண்டின்னு அர்த்தம். அதாவது கையால தடவி கொடுக்கிற மாதிரி திருவடியால் அப்படியே தடவி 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 இப்படி மண்ணுலகமாகிய தரணி தலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவி, அது மட்டும் இல்ல அதன் புறமும் இதையும் கடந்து மொத்த பிரம்மாண்டத்தை விடவும் பெரிய வடிவம் எடுத்து. ஏன்னா அவருடைய வலது திருவடி மண்ணுலகத்தை அளக்கிறது, இடது திருவடி சத்தியலோகம், பிரம்மாவின் சத்தியலோகத்தை தொடர்றது. ஒருத்தர் திருவடியே அவ்வளவு தூரம் போறதுன்னா அவர் இன்னும் எவ்வளவு பெருசு வளர்ந்திருப்பார். அதனாலதான் அதன் புறமும் அதையும் தாண்டி விம்ம வளர்ந்தவனே. விம்ம என்றால் எங்கும் நிறைந்திருக்கும்படின்னு அர்த்தம். விம்ம வளர்ந்தவனேனா உன் திருமேனி தான்ப்பா மொத்தமாவே வியாபிச்சிருக்கு, எங்க பார்த்தாலும் விஸ்வரூபம் போல அந்த திருவிக்கிரமன் என்ற உலகளந்த பெருமாள் தெரிகிறார். இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல, திருக்கோவலூர்ல அங்கெல்லாம் உலகளந்த பெருமாள்னு சேவிக்கிறோம் இல்லையா, எவ்வளவு பிரம்மாண்டமான வடிவம். அதான் விம்ம, எங்கும் நிறைந்திருக்கும் திருமேனியோடு வளர்ந்தவனே. பெரிய வடிவமெல்லாம் எடுத்து எல்லாம் எதுக்கு?
இந்திரன் ஒருத்தன் அவன் சாமர்த்தியம் இல்லாம ராஜ்யத்தை இழந்துட்டான், அவனுக்கு அதை மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு தாவின உனக்கு ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கி செங்கீரை ஆட தெரியாதாப்பா எப்பா? நாங்க அதுதானே கேட்கிறோம், ஆசையா கண்ணனை ரசிக்கணும், கைத்தட்டி என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக கேட்டா நீ தாவியெல்லாம் அளக்கிற, இந்த ஒரு காரியம் பண்ண மாட்டாயா? அப்ப தரணியாகிய பூமியையும் நட்சத்திர மண்டலத்தையும் கடந்து அதற்கும் மேல போய் இந்திரனுக்காக எல்லாம் பெரிய வடிவம் எடுத்து அளந்து கொடுத்தாயே, எங்களுக்காக செங்கீரையாடு. அது மட்டும் இல்ல, பிரம்மா இந்திரன்லாம் ஆண்கள், பெண்களுக்குன்னு நீ எவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்க. இந்த குவலையா பீடம்னு கம்சனுடைய ஒரு யானை, அந்த குவலையா பீடத்தை கண்ணன் ஏன் அழித்தான்னா அதுக்கு மாமுனிகள் சுவையா ஒரு வியாக்கியானம் கொடுக்கிறார். கம்சனுடைய யானை குவலையா பீடம் இருக்கே, மதுரால உள்ள பெண்கள் எல்லாம் துன்புறுத்திட்டே இருந்ததான். அதனால கண்ணன் பார்த்தான், அடடா மதுராவில் உள்ள பெண்களுக்கெல்லாம் இந்த குவலையா பீடம் யானை ரொம்ப இடைஞ்சலா இருக்கே, இதை அழிக்கணும்னு அவன் முன்னாடியே திட்டமிட்டு இருந்தானா. கரெக்டா கண்ணன் மதுராவுக்கு வரும்போது கம்சன் குவலையா பீடத்தை வச்சே கிருஷ்ணனை அழிக்கணும்னு பார்த்தான். கண்ணன் பார்த்தான், ஓ அந்த குவலையா பீடமா நீ, மதுராவில் உள்ள பெண்களை எல்லாம் நீ தானே துன்புறுத்தினாய், என்ன பண்ற பாருன்னு சொல்லி வேழமும், வேழம்னா யானைன்னு அர்த்தம், இங்க கோலையா பீடம்னு அர்த்தம், அந்த வேழமாகிய கோலையா பீடத்தை அடித்து ஒழித்தாயே, அப்போ ஒரு பெண்ணை துன்புறுத்துகிறது என்றால் யானையை கூட அடிச்சு சாச்சர நீ, ஒரு பெண் ஆசைப்பட்டான்னா நாட்டியமாடி காட்ட மாட்டாயா? மதுராவில் உள்ள பெண்களின் பாதுகாப்புக்காக வேழம் அந்த கோலையா பீடத்தை அழித்தொழித்தவனே. அது மட்டும் இல்ல, நப்பின்னை பிராட்டி, அதாவது யசோதை இருக்காளே, யசோதைக்கு கும்பன் என்று ஒரு அண்ணன் இருந்தான். அவன் மிதிலையில் வாழ்ந்து வந்தான். அந்த கும்பனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது, அவள்தான் நப்பின்னை. நீளாதேவி தாயாரின் அம்சம் அவள். பெருமாளுக்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி மூணு நாச்சியார் சொல்றோம் இல்லையா? கிருஷ்ணாவதாரத்துல ஸ்ரீதேவி ருக்மிணியாக வந்தாள், பூதேவி சத்யபாமாவாக வந்தாள், நீளாதேவி தான் இந்த நப்பின்னை பிராட்டியாக வந்து அவதரித்தாள். அந்த நப்பின்னை கும்பன் யசோதையினுடைய அண்ணன் மகளாக தோன்றியிருக்கிறாள். அவன் என்ன பண்ணான், வீட்டுல ஏழு காளை மாடு வச்சிருந்தானாம். இந்த காளைகளை அடக்குவோருக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு. ஆனா என்ன ஆயிடுதான், அந்த ஏழு காளைகளுக்குள் ஏழு அசுரர்கள் உள்ள நுழைஞ்சுட்டாளாம். இந்த வரலாறு ஹரிவம்சம் என்ற புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மணவாள மாமுனிகளும் வியாக்கியானத்துல காட்டுறார். அந்த ஏழு காளைகளுக்குள்ள ஏழு அசுரர்கள் நுழைந்து நப்பின்னை பிராட்டிக்கு ஏதாவது தீங்கு செய்ய முடியுமான்னு பார்த்துட்டு இருந்தாளாம். நம்ம கண்ணன் பார்த்தானா, ஏண்டா அங்க தொட்டு இங்க தொட்டு என் மாமன் மகளுக்கே தீங்கு இழைக்கலான்னு பாக்குறேடா, நான் விடுவேனான்னு சொல்லி கண்ணன் என்ன பண்ணா, அந்த ஏழு காளைகளை அடக்கிறேங்கிற சாக்குல அந்த ஏழு காளைகளுக்குள்ளும் ஒளிந்திருந்தார்களே அசுரர்கள், அவளை அழிச்சு ஒழிச்சுட்டானா. அப்ப ஏழு விடையும், அதான் பாருங்க அடுத்து வேழமும் குவலையா பீடம்ங்கிற யானை, ஏழ் விடையும், அந்த ஏழு காளை, அந்த காளைக்குள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஏழு அசுரர்கள், இவர்களையெல்லாம் விரவிய வேலை தன்னுள், விரவியன்னா போர் புரிய வந்தன்னு அர்த்தம். விரவிய உங்ககிட்ட சண்டை போட வந்த, வேலை தன்னுள், இந்த இடத்துல வேலை சின்னலை தான் இருக்கும், ஆனா இங்கேயும் வேலைங்கிறதுக்கு சமயம்னு அர்த்தம், காலம்னு அர்த்தம். விரவிய வேலை தனுள்னா சண்டை போட வந்த காலத்திலே, உங்களோட குவலையாப்பிடம் சண்டை போட வந்த காலமா இருக்கட்டும், அல்லது அந்த ஏழு காளமாடு அதை அடக்கக்கூடிய அந்த காலமா இருக்கட்டும், வென்று வருமவனே, அவர்களையெல்லாம் வெற்றி கொண்டு வென்று வருமவனே, வெற்றியுடன் திரும்பி வந்தவனே. அப்ப குவலையாப்பிடத்தை ஏன் அழித்த? மதுரால உள்ள மக்களுக்கு, மதுராவில் உள்ள பெண்களுக்கு மகிழ்ச்சி தருவதற்காக. அந்த ஏழு காளைகள் உள்ளிருக்கும் அசுரர்கள் ஏன் வீழ்த்தினாய்? நப்பின்னை பிராட்டியை மகிழ்விப்பதற்காக. எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினியே, பிரம்மாவை மகிழ்வித்தாய், இந்திரனை மகிழ்வித்தாய், மதுராவில் உள்ள பெண்களை மகிழ்வித்தாய், நப்பின்னையை மகிழ்வித்தாய். நாங்க சந்தோஷப்பட வேண்டாமா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்? நீ மது கைட்டவர்களோட சண்டை போட வேண்டாம், உலகத்தை தாவி அளக்க வேண்டாம், அல்லது குவலையாப்பிடத்தை சாய்க்க வேண்டாம், அல்லது ஏழு காளையையும் அடக்க வேண்டாம். அம்மா, அம்மா என்றால் தலைவனேன்னு அர்த்தம். தமிழ்ல அம்மான் என்ற சொல் முதலாளி தலைவனை குறிக்கும். அரங்கத்து அம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னு வருது இல்லையா? அரங்கத்தம்மான்னா ரங்கநாதான்னு அர்த்தம். அது போல அம்மான் என்ற சொல் நாதனை குறிக்கும். அதுதான் இங்க குழந்தையா கூப்பிடுறதுனால அம்மா என் தலைவா கிருஷ்ணா, நீ குட்டி குழந்தையா இருந்தாலும் நீதான்டா அம்மா, நீதான் தலைவா. எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. அந்த நிறைவான ரெண்டு வரிகள் அதேதான் எல்லா பாட்டிலையுமே. எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை, எனக்காக ஒரே ஒரு முறை செங்கீரை ஆட்டம் மட்டும் ஆடி காட்டுப்பா. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே, ஆயர்களுக்கு அடங்கி நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு காளை போல் இருப்பவனே, நீ எங்களுக்காக உலகத்தையும் அளக்க வேண்டாம், வேதத்தையும் மீட்க வேண்டாம், யானையோ காளையோ சாய்க்க வேண்டாம், ஒரு காலை ஊன்றி ஒரு காலை உயர்த்தி அந்த செங்கீரை ஆட்டத்தை ஆடிக்காட்டு என்று பிரார்த்திப்பதுதான் இந்த பாசுரம். நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே தரணி தலமுழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருமவனே அம்ம எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே என்பது பாசுரம். ஆக எங்களுக்கெல்லாம் தலைவனானவனே, நான்கு வேதங்களுக்கும் உட்பொருளாக இருப்பவனே, உன் உந்தித்தாமரையிலே தோன்றிய பிரம்மாவுக்காக ஒரு சமயம் தாயாக மாறி அவருக்கு வேதங்களை மீட்டுக் கொடுத்தவனே, இந்த தரணியாகிய பூமியையும் நட்சத்திர மண்டலத்தையும் தொட்டு தடவி அதையும் தாண்டி பெரிதாக வளர்ந்து எங்கும் நிறையும்படி உலகத்தை அளந்து காட்டியவனே, குவலையாப்பிடம்ங்கிற யானையையும் ஏழு அசுர ஆவேசம் கொண்ட காளைகளையும் அடக்கியவனே, இப்படி இவர்களெல்லாம் போர் புரிய வரும்போது வீழ்த்தி வெற்றி கொண்டவனே, எங்கள் தலைவனே, எங்களுக்கு ஒரே ஒரு முறை செங்கிரை ஆட்டம் ஆயர்களின் போரேரே ஆடுக ஆடுக என்பது பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O our Lord, O the meaning of the four Vedas, O the one that became the mother for Brahma who was created from thy navel, O the one that conquered all the worlds, including the earth and the stars and beyond, by taking a huge form filling the entire universe, O the one that defeated the elephant and the seven bulls for the sake of rescuing the women of Mathura as well as Nappinnai. O our Lord, please dance the Sengirai for us. O the bull of the cowherds, dance, dance என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் எத்தனை அசுரர்களோடெல்லாம் கண்ணன் போர் புரிந்திருக்கிறான் என்பதை ஒரு பட்டியலா கொடுக்க போறா பெரியாழ்வார் யசோதை. எதுக்குன்னா இந்த தேவர்கள் இருக்காளே, பெருமாள்கிட்ட போய் பூமி பாரத்தை போக்குன்னு வேண்டினாளாம். பூமி பாரத்தை போக்குன்னு பிரார்த்தித்த ஒரு பிரார்த்தனைக்காக இவன் எத்தனை பேரோடெல்லாம் கிருஷ்ணாவதாரத்துல சண்டை போட்டிருக்கான்னு சொல்லி மொத்தமா கான்சைஸா ஒரே பாட்டுக்குள்ள கொடுக்க போறாரு. இது ஒரு சம்மரி. யார் யாரோடெல்லாம் கிருஷ்ணன் சண்டை போட்டான், சின்ன வயசுல இருந்து எதிர்காலத்துல யாரோடெல்லாம் சண்டை போட போறான் எல்லாத்தையுமே சேர்த்து கொடுத்து, பூமி பாரம் போக்குன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவ்வளவு சண்டை போட்ட நீ செங்கிரையாடு செங்கிரையாடுன்னு பத்து தரம் சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் ஆடாம இருக்கலாமா என்று அடுத்த பாட்டில் கேட்கப் போகிறாள் பெரியாழ்வார் யசோதை. அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
நம்முடை நாயகனே நான் மறையின் பொருளே நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு. நம்முடை நாயகனே நான் மறையின் பொருளே நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே தரணிதலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் தம்மனையானவனே தரணிதலம் முழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலை தனுள் வென்றும் வரும் அவனே.
விம்ம வளர்ந்தவனே! வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலை தனுள் வென்று வரும் அவனே! அம்ம எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. அம்ம எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.